ஒரு அன்பர் பல வருஷங்கள் பகவானோடு பழகியவர். ஆரம்ப நாட்களில் பகவானை சந்தித்திருக்கும் பொழுது பகவானால் ஈர்க்கப்பட்டு பல கவிதைகள் புனைந்திருக்கிறார். அவர் ஒரு முறை பகவான் அவருடைய எழுதிய கவிதைகள் ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னபோது அவர் தான் எழுதிய ஆங்கில கவிதை ஒன்று ஞாபகத்தில் இருக்கிறது என்று சொல்லி சொன்னார். அந்த ஆங்கில கவிதையின் தலைப்பு வாழ்க்கையின் துன்பங்கள், த மிசரிஸ் ஆஃப் லைஃப். அதில் அவர் ஒரு வரி வருமாம். அதில் miseries are the life's rain, அதாவது துன்பங்கள் வாழ்க்கையில் மழை போல் வரும் இந்த அர்த்தத்தில்.